இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். நாற்றம். சரியான பதில் துர்நாற்றம். நகை. சரியான பதில் அழுகை. தொடக்கம். சரியான பதில் முடிவு. தொன்மை. சரியான பதில் புதுமை. நஞ்சு. சரியான பதில் அமுதம். நீண்ட. சரியான பதில் குறுகிய. நினைவு. சரியான பதில் மறதி. பாவம். சரியான பதில் புண்ணியம். பொய். சரியான பதில் மெய். வளைத்தல்.
சரியான பதில் நிமிர்தல். ஆழமான. சரியான பதில் ஆழமில்லாத. விருப்பு. சரியான பதில் வெறுப்பு. செல்வர். சரியான பதில் வறியவர். கொடுமை. சரியான பதில் செம்மை. செலவு. சரியான பதில் வரவு. சாந்தம். சரியான பதில் உக்கிரம். சுத்தம். சரியான பதில் அசுத்தம். வாடுதல். சரியான பதில் தழைத்தல். கேளீர். சரியான பதில் பகைவர். பிரிந்து.
சரியான பதில் சேர்ந்து. நல்லார். சரியான பதில் அல்லார். பிறர். சரியான பதில் தமர். அன்றும். சரியான பதில் இன்றும். பின்னர். சரியான பதில் முன்னர். சோம்பல். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை எதிர்ச்சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.